வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கிராம உதவியாளர் பணி நியமனம் குறித்து ஒரு முக்கிய அறிவிப்பை தான் பார்க்க இருக்கோம். ஸோ ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2229 கிராம உதவியாளர்கள் காலி பணியிடங்கள் நிரப்பும் நடைமுறை ஆட்சியர் அலுவலகம் தமிழக அரசு கடிதம் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழக அரசு நாடு முழுவதும் 3 ஆண்டுகளுக்கு மேலாக காலியாக உள்ள இடங்களை 2299 கிராம உதவியாளர் காலி பணியிடங்கள் நிரப்பும் நடைமுறை மாநில அரசு வெளியிட்டுள்ளது. இதற்கான கடிதத்தை அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் வருவாய் நிர்வாக ஆணையர் எம் சாய்குமார் வந்து அனுப்பியிருக்காரு. ஸோ அவரது கடிதத்திற்கு விவரம்: தமிழ்நாடு முழுவதும் காலியாக உள்ள 2299 கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்காக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. அதன்படி வட்டார அளவில் செய்தித்தாள்கள் விளம்பரங்கள் வெளியிடப்பட்டு காலியாக உள்ள இடங்கள் நிரப்பப்பட வேண்டும். காலியாக உள்ள இடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு நடவடிக்கைகளை ஜூலை முதல் வாரத்தில் முடிப்பது அவசியமாகும். பணிகளை நிரப்புவதற்காக அறிவிக்கை வெளியிடப்பட்டுள்ள 30 நாட்களுக்குள் விண்ணப்பதாரர்கள் பெறப்பட வேண்டும். கிராம உதவியாளர் பணிக்கு எழுத்து மற்றும் வாசிப்பு திறன் அத்தியாவசியமாகும். தேர்வுகளை விண்ணப்பங்களை தேர்வாளர்களிடம் பெறப்பட்டு தேதியிலிருந்து 10 தினங்களுக்குள் இந்த தேர்வுக்கான அழைப்பு கடிதம் அனுப்பி வைக்க வேண்டும். நேர்முக தேர்வு தகுதியான அனைத்து தேர்வாளர்களுக்கும் தேர்வுக்கான அழைப்பு கடிதம் சென்றுள்ளதா என்பதை உறுதி செய்த பிறகு 21 நாட்களுக்குள் வாசிப்பு மற்றும் எழுத்து தேர்வு நடத்த வேண்டும். இந்த தேர்வு முழுமையாக நடத்தி முடிக்க வைத்த பிறகு 15 தினங்களுக்குள் நேர்முக தேர்வு நடத்த வேண்டும். அனைத்து தொடர்ந்து தேர்வு செய்யப்பட்டு தேர்வர்கள் பெயர் பட்டியல்கள் வெளியிடலாம். தமிழ்நாட்டில் 3 ஆண்டுகளாக காலியாக உள்ள 2299 பணியிடங்களை நிரப்ப அனைத்து மாவட்ட ஆட்சியர்களும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு வந்து ஆல்ரெடி வந்துருச்சு. ஸோ இது அடுத்த அறிவிப்பு. ஸோ உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா தயாராக இருங்க. ஸோ இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்க. கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு மேலே இது பணியிடங்கள் நிரப்பல. ஸோ உடனடியாக நிரப்புவாங்க. இதுக்கான அப்டேட்டும் பார்க்குறோம். ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.